நம்ம இலக்கியா இப்பயாச்சும் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு இந்த அஞ்சலி திருந்துற ஜென்மமே கிடையாது. நம்ம உடனே கார்த்திக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி இந்த அஞ்சலி கர்ப்பமாக கிடையாது, இந்த அஞ்சலி தான் உன்னை வந்து கடத்தி வச்சிருந்தா அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி இந்த அஞ்சலியை வீட்டு விட்டு வெளியே துரத்தணும் அப்படின்னு மாதிரி ஒரு நல்ல முடிவுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம கௌதம் சார் மட்டும் இந்த மண் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணல, பர்மிஷனை வாங்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கௌதம் சாரால் அதை வந்து தாங்கிக்கவே முடியாது. வரப்போகிற எபிசோடில் என்ன நடக்க போகுது, ப்ரொமோவில் காட்டின மாதிரி நம்ம கௌதம் சார் அந்த மண் டெஸ்ட்டில் பதினாக்க பர்மிஷன் வாங்க முடியாமல் போயிடுமோ இல்லை என்ன ஆகுதுன்னு இந்த வீடியோல பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நம்ம கௌதம் சார் ஒரு பக்கம் சந்தோஷமாக அந்த மண்ணை வந்து செக் பண்ணுறதுக்காக, தரம் செக் பண்ணுறதுக்காக எடுத்து ஆஃபீஸ்க்கு வந்து போயிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம இலக்கியாவுக்கு விஷயம் தெரிஞ்சு நம்ம இலக்கியா பயங்கரமான டென்ஷனில் வந்து இருக்காங்க. என்ன ஆக போகுது ஏதாக போகுது அப்படின்னு தெரியலையே. இந்த இடத்துல இது வந்து லாஸ்ட் பர்மிஷன், இந்த பர்மிஷன் மட்டும் கிடைக்கல அப்படின்னா நம்மளால் வீடு கட்டவே முடியாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து பழையபடி இப்படியே தான் வந்து இருந்துட முடியுமா அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியாவுடைய யோசனை பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ வந்து போயிடுச்சு. இந்த அஞ்சலியை மன்னிச்சு விட்டது எவ்வளோ பெரிய தப்பாக இருக்குது அப்படின்னு இப்போ தான் வந்து தெரியுது அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியா பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சாரும் நம்ம கௌதம் சாருடைய மேனேஜரும் மண்ணை வந்து தரம் செக் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டு கவர்மெண்ட்டில் வேலை செய்கிற அந்த ஆஃபீஸர்கிட்ட கிட்ட பதினாக்க கொடுத்துட்றாங்க. இதுதான் எங்களுடைய லேண்டு, இந்த லேண்டோடைய மண்ணு தான் இது, இதை வந்து செக் பண்ணி அவங்க வந்து பர்மிஷன் வந்து கொடுக்கறதுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆஃபீஸரும் பதினாக்க இந்த எஸ்எஸ்கேவுடைய ஆளும் அந்த மண்ணை வாங்கிட்டு போயிட்டு செக் பண்ணுற மாதிரி செக் பண்ணிட்டு ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல வந்து வீடு கட்டுறதுக்கான பர்மிஷனே நாங்கள் வந்து கொடுக்கவே முடியாது அப்படின்னு மாதிரி சொல்லி ஆணித்தரமாக வந்து சொல்லிடுறாங்க. அதை கேட்டு நம்ம கௌதம் சாருக்கு பயங்கரமான ஷாக். நம்ம கௌதம் சார் பையனுக்கு அந்த இடத்துல எப்படி ஃபீல் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ரொம்பவே வந்து வருத்தப்படுறாங்க. அதே சமயத்தில் அந்த ஆஃபீஸர்கிட்ட கெஞ்சி கேட்குறாங்க, தயவு செய்து இன்னொரு முறை கூட செக் பண்ணி சொல்லுங்கள், இந்த மண் வந்து சூப்பர் மண், நான் இந்த ஃபீல்டில் நிறைய வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கேன், நான் வந்து கௌதம் என்டர்பிரைசஸில் பார்த்தீங்கன்னாக்கா சிஇஓ ஒர்க் பண்ண அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம கௌதம் சாரும் எவ்வளோ வந்து வாக்குவாதம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த எஸ்எஸ்கே உடைய ஆள் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நாங்கள் பர்மிஷன் கொடுக்கவே முடியாது, நீங்கள் இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு மாதிரி வந்து சொல்கிறாங்க. கடைசியில் நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா இலக்கியாவுக்கு கால் பண்ணி சொல்லும்போது தான் தெரிய வருது, அது அந்த எஸ்எஸ்கே உடைய ஆள், அந்த எஸ்எஸ்கே உடைய ஆளும் அந்த அஞ்சலியையும் சேர்ந்து தான் இவ்வளோ இந்த மாதிரி பிளான் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு மாதிரி தெரிஞ்ச பின்னாடி நம்ம கௌதம் சாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா பயங்கர ஷாக்காக இருக்குது. இந்த எஸ்எஸ்கே இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா வருத்தப்படும் போது தான் நம்ம இலக்கிய ஒரு ஐடியா வந்து தராங்க. நான் சொல்கிற மாதிரி செஞ்சேன் கண்டிப்பாக உங்களுக்கு பர்மிஷன் கிடைக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கிய ஒரு ஐடியா தராங்க. அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தா அந்த ஆஃபீஸருக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பொறுமையாக பேசி நைஸாக பேசி அந்த ஆஃபீஸருக்கு லஞ்சம் கொடுக்குற மாதிரி கொடுத்து அதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து அதை வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட கொடுத்தா அவங்க வந்து பார்த்துப்பாங்க. அந்த ஆஃபீஸரை வந்து கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணி அந்த ஆஃபீஸரை அடித்து விசாரிச்சாங்கனாக்கா இதுக்கெல்லாம் காரணம் அந்த எஸ்எஸ்கே தான், இந்த இடத்துல வந்து வீடு கட்டுறதுக்கான ஃபுல் பர்மிஷன் இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்லி எல்லாத்தையுமே அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கிய ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அதை கேட்டு நம்ம கௌதம் சாரும் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி நம்ம கௌதம் சாரும் கௌதம் சாருடைய மேனேஜரும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு பண்ண போகிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா அந்த எஸ்எஸ்கேவுடைய அழியாலும் வந்து மாட்டிக்கிறாங்க. இந்த எஸ்எஸ்கேவுடைய சதி திட்டம் நாசனமாக போக போகுது. நம்ம கௌதம் சார் நினச்ச மாதிரியே அந்த இடத்துல பர்மிஷன் வாங்கிடுறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.